ஆழமாக, அகலமாக, நீளமாக கல்லெடுத்து சாலை அமைத்த பொறியாளர், ஆழமாக, அகலமாக, நீளமாக சொல்லெடுத்து கவி சமைக்கும் நெறியாளர் வாழ்த்துகிறார் பாரதியை. வாருங்கள், கேட்டிடுவோம். நெடுஞ்சாலை கவிஞர் தா. செல்வராஜ் அவர்கள்.
பற்றி மிக சிறப்பாக பேசிய ஐயா அவர்களுக்கும் அல்பர்ட் ஐயா அவர்களுக்கும் சாந்தி அவர்களுக்கும் என் முதற்கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சாந்தி அவர்கள் பாராமே பேசினாங்க, பாரதியை பற்றி பாராம பேசினாங்க. ஐயா பாட்டு பாடி அழகாக நமக்கு சோசியல் ஸ்டடி நடத்தின மாதிரி நடத்தினாங்க. ஆமாம், ஒரு நிமிஷம் அவருக்கு 12 நிமிஷம், எனக்கு 5 நிமிஷம் வேண்டாம், விளையாட வரும். ஆமாம், ஐயா வந்து ஒவ்வொரு குறிப்பாக சொன்னாங்க. நான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக 20 வரிதான் கேட்டுக்கோ கேட்டுக்கோ. போற்றப்படும் கவிஞன், போற்றப்படும் கவிஞன் பாரதியின் பிறந்தநாள் கவிதை. கவிக்குயிலே கவிக்குயிலே கரிசல் காட்டு கவிக்குயிலே, கவிதைகளுக்கு உயிர் கொடுத்து காலத்தால் நிலைத்து நிற்பவரே, கவிதைகளுக்கு உயிர் கொடுத்து காலத்தால் நிலைத்து நிற்பவரே, களங்கமில்லா மனநிலை கொண்டவரே, களங்கமில்லா மனநிலை கொண்டவரே, உயிர் எழுத்துக்கள் வரிசையிலே புதிய ஆத்திச்சூடிக்கு வடிவம் கொடுத்தவரே, உயிர் எழுத்துக்கள் வரிசையிலே புதிய ஆத்திச்சூடிக்கு வடிவம் கொடுத்தவரே, புதிய சிந்தனையின் கருப்பொருள் கவிஞரே, புதிய சிந்தனையின் கருப்பொருள் கவிஞரே, புது கவிஞன் வரிசையிலே புதுமை கவிஞன் ஐயனே, அச்சம் தவிர்த்து எண்ணுவதை உயர்வாக எண்ணியே அதிலும் நானும் மூழ்கிவிட்டேன். அச்சம் தவிர்த்து எண்ணுவதை உயர்வாக எண்ணியே அதிலும் நான் மூழ்கிவிட்டேன். பாரதியே, நூலகத்திலே உன் கவிதைகள் அருள் காவியமாக காட்சியளிக்க அச்சுப்படிகளை படித்து புரிந்தேன். அடியேன் உன் புகழ் பாடி மகிழ்ந்தேன், அடியேன் உன் புகழ் பாடி மகிழ்ந்தேன். பெண்களின் எழுச்சிக்கு பாப்பா பாட்டு பாடியே, பெண்களின் எழுச்சிக்கு பாப்பா பாட்டு பாடியே, காக்கா குருவியும் எங்கள் ஜாதி என்றீரே, சாதிக்கு முற்றுப்புள்ளி வைத்தும் மனநிலையில் சமதர்ம வரிகளிலே வடிவம் கொடுத்த பாரதிக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி மகிழ்கின்றேன். எழுதியவர் நெடுஞ்சாலை கவிஞர் தாசன்.